పంచాయతీ ఆఫీస్లో తీర్మానం వేస్తే, తీర్మానం వేస్తే, తీర్మానం వేస్తే మీకు తెలిసిపోతుందా?
నిన్న మొన్న ఒక నాలుగు కుక్కలకి విషం పెట్టినాడు. ఇంకా కొంచెం నాళ్ళు పోతే జనాలు
கணக்கு எடுத்திருக்கோம். ஒவ்வொரு கம்பத்துக்கும் லைட் இல்லாத பாருங்க, இத்தனை வீடு இருக்கு, இங்க லைட் இல்ல, இத்தனை வீடு இருக்கு. நானே ஒவ்வொரு கம்பத்துக்கிட்டயும் கூட்டிட்டு போய் கணக்கு எடுத்து கொடுத்தேன். இதுக்கு மேல ஒரு கவுன்சிலர் என்ன சார் பண்ண முடியும்? அது கேட்டு 2.5 வருஷம் ஆகுது. சரி, இங்க போட்டுருங்க, எல்லாமே கணக்கு கொடுத்தேன்.
இல்ல, நான் கொடுத்துன்னு பாத்தீங்களா?
பார்த்தா.
கமாண்ட் கொடுத்து வந்துருச்சு, பார்த்து.
சொன்னாங்க. சொன்னது வந்து நேற்று ஏஐ கிட்ட பேசியிருக்கேன். ஏஐ இப்போ ஸ்டார்ட் பண்ண உடனே நான் கொண்டு போய் விட்டுறேன். கொண்டு போய் விட்டு அதை ரெடி பண்ணிடுறேன்.
இப்போ புதுசா இந்த கம்பங்கள்லாம் வந்து 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எடுத்து எங்கெங்க வேணாம் இதை, அதை பத்தி எந்த ஒரு
கம்பம். கம்பம் இல்ல, இல்ல, இல்ல. அப்போ பாதிக்கு தான் போட்டிருந்தது. இப்போ ஃபுல்லு 15 வார்டுக்கும் என்னென்ன வேணும்னு சொல்லிட்டு எல்லாமே கேட்டிருக்காங்க.
15 வார்டுக்கும் 120 கம்பங்கள் வேணும்னு நீங்க ப்ரொபோசல் அனுப்பிச்சீங்க.
சரி, நாம அமிச்சோம். அமிச்சிட்டு அந்த எஸ்டிமேட் வந்தது. இப்போ ஜஸ்ட் இப்போ எஸ்டி நாயக் சொன்னது வந்து
ஆயிடுச்சு, 3 திங்கள், 4 திங்கள்.
3-4 மாசம் ஆச்சு, அவ்வளவுதான்.
இல்ல.
இல்ல, இல்ல.
అప్పుడు సత్రమోడు వచ్చి ఇక్కడ లక్ష్మీపతి, కోటిపతి సంపాదించుకొచ్చినాడు. మనకి రోడ్ కావాలా? కానీ డ్రైనేజ్ వచ్చి మూసిస్తాడు. అది పెట్టుకోలే. 20 వాట్స్
ஆமாவா? நீ கழட்டி எத்தனை மாசம் ஆச்சு அது? 3 மாசம் ஆகுது லைட் கழட்டி. ஒரு வாரம் எல்லாம் பொய் சொல்லாத.
அவங்க வாங்கி
பதில் அவங்க தானே சொல்றாங்க. அவங்க தானே பதில் சொல்றாங்க.
రూమ్ కేసలే అది స్ట్రీట్ లైట్.
ಇವಾಗ ಎಷ್ಟು
AC
நான் சொல்லி LED tube light எவ்வளோ பார்த்துருக்குற?
700 ಬರುತ್ತೆ ಸರ್.
ஆ?
700 ಬರುತ್ತೆ.
சரி, டியூப் லைட் எவ்வளோ இருக்கு அதில்?
ಟ್ಯೂಬ್ ಲೈಟ್ 436 ಲೈಟ್ ಇದೆ.
436, 436 LED light வாங்கணும். 60 வாட்ஸ் வாங்கணும்.
డ్యామేజ్ కంబ పోయి ఎవరు లిస్ట్ ఎత్తారా మీరు?
మేము ఇచ్చిండేదన్నీ
డ్యామేజ్ కంబ ఎవరు లిస్ట్ ఎత్తారా? ఎత్తే మమ్మల్ని మాకే చెప్తారా? ఏడన్నా పోయింది, ఎటు పోయింది?
అదంతా రెండు వార్డులు, మూడు వార్డులకే.
రెండు 12 ఆ ఏరియా వచ్చి అన్నానగర్ వచ్చి మాకు లిస్ట్లోనే లేదు ఇతవా.
ఆడ గవర్నమెంట్
అయినా రెండో వార్డు వచ్చి లిస్ట్లోనే లేదు. అడిగితే చేస్తాం, చేస్తాం. వచ్చే పని అంతా రిటర్న్ పోతుంది, రిటర్న్ పోతుంది.
ఆరు నుంచి వచ్చేసి ఆరు.
అందరూ అదే.
ఆరు నుంచి వచ్చేసి ఆరు.
అందరూ అదే.
எல்லா வார்டுல என்னென்ன வேலை நடந்திருக்கு நான் காட்டுவேன் இப்போ.
பிசாசுங்க ஓடிற இடத்துக்கு ரோடு போடுறாங்க. ஜனங்க போற இடத்துக்கு இங்க நாளைக்கு
இது கேள்வி கேட்க
కట్టాలని చెప్పినారు. టెండర్ పడిన ఇప్పుడు బ్యాంక్ కోసం మేము ఏం సముదాయం అని చెప్పినారు. కాంట్రాక్టర్ పెట్టి నువ్వు చెప్పిస్తాను అన్నమాట. చెప్తాను, కాంట్రాక్టర్ ఇద్దరు పిలుస్తాను, పిలిచి అడుగుతాను. ఎవరో చేశారు.
మూడేళ్ళు అట్లా పెండింగ్ పెట్టేసి
ಇಲ್ಲ, ಅವ್ರು ಯಾರು ಮಾಡ್ತಾರೆ ಮಾಡೋದು.
ಅದೇ ನಾವು ಇವಾಗ ಕರಿತೀನಿ, ನಾ ಯಾರು ಮಾಡ್ತಾರೆ ಅಂದ್ರೆ ಮಾಡ್ಲಿ, ಒಂದ್ 2-3 ತಿಂಗಳ ಕಾಸು ಕೊಡ್ತೀವಿ ಅಂತ ಹೇಳ್ತೀವಿ. ಮಾಡಂಗಿದ್ರೆ ಮಾಡ್ತೀನಿ, ಇಲ್ಲ ಅಂದ್ರೆ ಎರಡು ಇದು ಮಾಡ್ತೀನಿ.
ஏழை மக்கள் எல்லாருமே செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்ப 2.5 வருஷமா அந்த இடத்துல ஒரு கல்யாணம் கூட நடக்கல.
అప్పుడు లెటర్ తిరిగి
எல்லாரும் பணக்காரங்க உங்க மாதிரி இருப்பாங்க எல்லாருமே.
ரோட போர்டு ஒர்க் செஞ்சுட்டு இருக்கிறாங்க இல்லையா? எஸ்ஐ ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
சமுதாய கூடத்துல வந்து ஏன்
சமுதாய கூடத்துல
ಮಾಡೋರೆ ರೋಹಿತ್
சமுதாய கூடத்தை ரெடி பண்ணி வைக்கல, அப்படியே தான் வச்சிருக்காங்க.
செஞ்சா ஏழை
మేము కూడా అడిగితే
இடம் போட்டு
பார்த்து ஒர்க்குகளை ஒதுக்குறாங்க. 3 வருஷம் ஆச்சு. எங்க வார்டுக்கு இது வரைக்கும் 100 ரூபா ஒர்க்கு ஸ்கீம்ல வரல. இது மாதிரி பல வார்டுகளுக்கு ஒரே ஒரு பைசா கூட வரல. எதற்காக எங்களை ரிஜெக்ட் பண்றாருன்னு தெரியல. அதனால பேரூராட்சி தலைவருடைய சர்வாதிகாரத்தை கண்டிச்சு நாங்கள் வெளிநடப்பு பண்றோம்.
ஆமா.
சரிம்மா, உட்காருமா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். கூச்சோ உமா.
மேடம்.
சரி.
ஓகே. வாங்கம்மா, அப்படியே நில்லுங்க. அம்மா, நீ முன்னால வாங்க.
வாங்க, எல்லாருமே வாங்க. கவுன்சிலர்ஸ் இதில் இருக்கோம். எந்த ஒரு ஒர்க்கும் நாங்கள் இப்போ 2.5 வருஷம் ஆகுதுங்க. ஒரு சின்ன ஒரு பைப் வேணும்னா சண்டை தான், சண்டை, போராட்டம் எல்லாமே ஆயிடுச்சுங்க. ஏடியை கொண்டாந்துட்டோம், கலெக்டருக்கு பிட்டிஷன் கொடுத்துட்டோம். சின்ன ஒர்க் வேணாலும் எங்கள் கையில் வாங்க முடியலைங்க சார். ஒரு லைட் வேணும்னா இதை தான் கேட்டுகிட்டே இருக்கோம் ரொட்டீனாக. நாங்கள் இதை தான், இதை ரொட்டீனாக இந்த லைட்டு, ட்ரைனேஜ் க்ளீன் பண்ணுறது, தண்ணி கேட்குறது, இந்த நாளுக்காக நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஜெயிச்சு வரலைங்க. நிறைய ஒர்க்ஸ் இருக்குங்க. நிறைய ஒர்க்ஸ்னா மழை தண்ணி வந்தா 5 அடிக்கு 6 அடிக்கு தண்ணி தேங்கி நிக்குதுங்க. அதெல்லாம் அகற்றுறது பெரிய பெரிய வேலை இருக்கு. எங்க கையில லைட்டே போட முடியல. அந்த லைட் போட்டிருக்காங்க 20 வோல்ட்ஸ், எங்கேயுமே பிரைட்னஸ் இல்லைங்க. நாங்கெல்லாம் ஊர்லேருந்து வெளியில இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லாம் அவுட்டர் சைடுங்க. பாம்பு வருதா எது வருதுன்றது தெரியாம இருக்கு. இதெல்லாம் கேள்வியாவே 2.5 வருஷமா நாங்க கேட்டுட்டு இருக்கோம் சார். எனக்கு தெரிஞ்சு எல்லா கவுன்சிலர்ஸுமே இந்த ஒரு கேள்விக்கு தான். ஒரு தண்ணி வேணும்னா அது ஏதோ ஒன்று சொல்றாங்க, அப்போ எங்களை மேக்கப் பண்ணி அனுப்பிடுறாங்க. பொதுமக்களுக்கு எங்க கையில பதில் சொல்ல முடியல. இதுக்கெல்லாம் கண்டிப்பா நீங்க, நாங்கெல்லாம் போராடணும். எங்க கூட சேர்ந்து பிரஸ் எல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி இந்த நியூஸை கொஞ்சம் பப்ளிசிட்டி பண்ணி அதிகாரிகளுக்கு தெரிஞ்சு எங்களுக்கு கொஞ்சம் வேலை கொடுக்குற மாதிரி நீங்க கோஆப்ரேட் பண்ணுங்க.
இப்ப லைட் வந்து ஏற்கனவே எவ்வளவு வோல்ட் போடணுன்ட்டு அது நீங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க இல்லம்மா, அது உங்களுக்கு கொடுத்துருப்பாங்களே.
சார், ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, டியூப் லைட்ஸ் போட்டுட்டு இருக்கோம், அது 40 வோல்ட் போட்டுட்டு இருந்தாங்க. அது பத்தல, நாங்க LED போட்டு நாங்க நல்ல பிரைட்னஸா பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி டெண்டர் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே அது டெண்டர் விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இதுவரையிலும் அந்த மாதிரி எந்த லைட்டும் வந்த மாதிரி எங்களுக்கு ஐடியா இல்லை. இல்ல, தண்ணி போறது இல்லைங்க, எல்லாமே அடைச்சி வச்சுக்கிறாங்க. அவங்கவங்களுக்கு சொந்தமான ஒரு பிசினஸ்க்காக தான் இந்த பஞ்சாயத்து ஆபீஸ் நடக்குது. அவங்களுக்காக பர்சனலா இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை பண்ணி கொடுத்துருவாங்க. நாங்க கேட்கலனாலும் அங்க பைப் வந்துருது, லைட் வந்துருது, எல்லாமே வந்துருது. அவங்க தனிப்பட்ட ஒரு நபருக்காக, பப்ளிக்காகவோ ஏழைங்களுக்காகவோ எந்த ஒரு இது செய்யற மாதிரி தெரியல.
இந்த போர்டு வந்து 2.75 வருஷம் ஆயிடுச்சு. இந்த 2.75 வருஷத்துல ஒரு 1 கோடி ரூபா ஒர்க்கு, 80 லட்ச ரூபா ஒர்க்குன்ற ஸ்கீமால ஒர்க்கெல்லாம் வந்திருக்கு. மக்கள் பயன்பாட்டுக்கு தகுந்த இடத்துல எந்த இடத்துலயுமே அந்த ஒர்க் போடுறதில்ல. பிரைவேட்காரங்க லே அவுட் போடுறாங்க. ஊருக்கு வெளியே 2 கிலோமீட்டர், 1 கிலோமீட்டர்ல அந்த பேயும் கூட நடக்கிறது இல்லை. அந்த மாதிரி இடத்துல லட்சக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணி ரோடு போடுறாங்க. 500 வருஷமா, 1000 வருஷமா குடியிருக்கிற வீடுங்க பக்கம் இன்னும் ரோடு வசதி இல்லை, சாக்கடை வசதி இல்லை, லைட் வசதி இல்லை, எதுவுமே கிடையாது. பார்த்தாட்டி பார்க்குறாரு அவர். அவருக்கு தகுந்த ஒரு ரெண்டு மூணு வார்டில் மாத்திரம் கோடிக்கணக்கான ரூபாயில ஒர்க் பண்றாரு. நாங்க ஒரு முறை, ரெண்டு முறை இல்லை, அஞ்சு முறை ஜெயிச்சு கவுன்சிலராக வந்திருக்கிறேன் நான். எங்க வார்டில் இது வரைக்கும் 1 ரூபா கூட அவர் ஸ்கீம் ஒர்க் எதுவும் போடவே கிடையாது. பிரசிடென்ட் எங்களை அவர் புறக்கணிக்கிறாரு. அதனால அவர் மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. நம்பிக்கையில்லா தீர்மானத்தை நாங்கள் நிறைவேற்றது எல்லா கவுன்சிலரும் 10 கவுன்சிலர் தீர்மானம் பண்ணி நாங்கள் கலெக்டரையோ ஏடியோ பார்க்க போறோம். அது முதல் கட்டமா இனி அவருக்கு அவருடைய செயலை, அவருடைய சர்வாதிகார செயலை கண்டித்து வெளிநடப்பு பண்ணிருக்கோம்.
எவ்வளவு கவுன்சிலர், எவ்வளவு பேர் வெளியே வந்திருக்கீங்க?
நாங்கள் 10 கவுன்சிலர் வெளியே வந்திருக்கோம். 15 கவுன்சிலர் டோட்டல், பிரசிடென்ட் வைஸ் பிரசிடென்டோட 15 பேர்.
சார், நீங்க ஆளுங்கட்சியிலிருந்து இப்படி ஒரு குற்றச்சாட்டு நீங்க வைக்கிறீங்க. நீங்க ஆளுங்கட்சி கவுன்சிலர்.
ஆளுங்கட்சி கவுன்சிலரா 4 முறை ஜெயிச்சேன்.
இப்போ நீங்க குற்றச்சாட்டு வச்சுட்டு
நான் இப்ப சுயேட்சை கவுன்சிலர். நான் இப்ப கவுன்சிலர்.
ஆளுங்கட்சி மேல இதுங்க.
பாருங்க,
இது ஏடிஎம்கே கட்சி.
இல்ல
இது ஏடிஎம்கே பிரசிடென்ட்டுங்க. இப்ப நாங்க ஆளுங்கட்சி கவுன்சிலர் தான்.
இதுல அரசியலே இல்ல எங்க கண்ணோட்டத்துல அரசியலே இல்ல.
இல்ல, அரசியல் அப்பாற்பட்டது.
இப்போ ஆளுங்கட்சியா நீங்க இருக்கிறீங்க, மேல இடத்துக்கு நீங்க கொண்டு போலாம் இல்லன்ற
நான் இப்ப ஆளுங்கட்சி இல்ல, சுயேட்சை கவுன்சிலர்.
நாங்களாம் சுயேட்சை கவுன்சிலர்.
சுயேட்சை கவுன்சிலர். இப்ப சுயேட்சை கவுன்சிலர். நான் 5 முறை ஜெயிச்சேன். அதுல 4 முறை இந்த முறை
இப்போ வேலை லிஸ்ட் கொடுத்தா 15 வார்டுக்கு போடுறாங்க சார். எங்களுக்கு காமிக்கும் போது வரும்போது அது எதுலயுமே வரலையே. அதுதானே இப்போ கேள்வி, என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியல.
15 கவுன்சிலருக்கு ஒரு பேப்பரை காட்டுறாரு. 15 வார்டுக்கு ஒர்க் ஆனா அனுப்புறது மாத்திரம் 2 வார்டு
காட்டும் போது நாங்க வந்தா தானே. ஒர்க் வரல, ஏன்னா நாங்க போட்டு அனுப்புறோம், வரலன்றாரு. இது எந்த மாதிரி ஆயிப்போச்சு? சின்ன பிள்ளைக்கு சாக்லேட் கொடுக்குற மாதிரி இருக்கு எங்களோட நிலைமை. அழாதப்பா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
நான் 25 வருஷமா கவுன்சிலரா இருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு மோசமான தலைவரை நான் பார்த்ததே கிடையாது. ஒண்ணுமே தெரியாத அவருக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி ஒரு நினைப்பு இருக்கு. அவர் கவுன்சிலர்கள் அனுசரிச்சு போக தெரியல. கவுன்சிலர்கள் அதிகாரிகள் மதிக்கிறது இல்லைன்றாங்க. அதிகாரிகள் எங்களுக்கு 100% வெயிட் தர்றாங்க. தலைவர் மட்டும்தான் மதிக்கிறது இல்லைங்க.
வார்டு கவுன்சிலர் ஷாஹினா. நான் வந்து எங்கள் ஏரியா எங்கள் ஜீவா நகர் ஃபஸ்ட்டு வார்டில் ஏரிக்கரை உடஞ்சிருக்குன்ட்டு நான் கலெக்டர் வரைக்கும் நான் போய் சொல்லியிருக்கேன். ஏடி கிட்ட சொல்லியிருக்கேன். இவர்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 10 தடவைக்கு மேலே சொல்லியிருக்கேன். அதை வந்து இது வரைக்கும் எங்களை கூப்பிட்டுட்டு போயிட்டு போய் பார்க்கல. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில ரோட்ஸ் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். 2.5 வருஷத்துக்கு முன்னாடி 4 தண்ணி பைப் போட சொல்லி கேட்டேன். அதில் 2 பைப் தான் போட்டிருக்காங்க. இன்னும் அந்த தண்ணி பைப்பே, சாதாரணமான ஒரு தண்ணி பைப்பே இன்னும் 2.5 வருஷமாக வரலை. அதனால் ரொம்ப நம்ம வந்து எங்கள் ஏரியாவில் எல்லா ஜனங்க கிட்ட ஓட்டு போட்டு நாங்கள் வந்தோம். நாங்கள் தேர்ந்தெடுத்து தான் அவரை வச்சோம். அதுக்கான அவங்க எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் சரியாக பண்ணலை.
சார் வணக்கம் சார். என்னோட பேர் கிரிபாபு. நான் பேரூராட்சியில் 2வது வார்டு கவுன்சிலரு. என்னோடய வார்டில் வந்து இதுவரையிலும் 2.75 வருஷத்துக்கு 18 லட்ச ரூபா ஒர்க் வந்திருக்குங்க. அதில் ஜிஎஸ்டி போக 12 லட்ச ரூபா தான் ஒர்க் எனக்கு போட்டிருக்குது. இது நாள் வரலையும் என்னோடய வார்டில் லைட் வசதி ஆகட்டும், ட்ரைனேஜ் வசதி ஆகட்டும், தண்ணி வசதி ஆகட்டும், இது நாள் வரலையும் வரல. நாங்களும் பல முறை வந்து கேட்டு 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 சலிச்சு போச்சுங்க. அதனால தான் இன்றைக்கி வந்து தீர்மானமாக வந்து நம்பிக்கையில் தீர்மானம் கொண்டு வரலாம்.
நான் 5வது வார்டு கவுன்சிலருங்க விஜயஸ்ரீ. இப்போது ஜெயிச்சு முன்ன பின்ன வந்து 2.5 வருஷம் ஆகுதுங்க. ஸோ மேக்ஸிமம் நாங்கள் வந்தது லைட்ஸு, ட்ரைனேஜு, வாட்டர் லைனு, இதுதான் வந்து முக்கியமான ஒரு இதாக நாங்கள் ஃபஸ்ட்டு மந்த்லேருந்தே லெட்டர் கொடுத்துக்கிட்டே வந்தோங்க. எந்த ஒரு இதுக்குமே போராட்டங்க. ஒரு பல்பு எங்கள் கையில் போட்டு வைக்க முடியல. முன்ன பின்ன ஒரு வருஷம் அப்படியே ஓடிடுச்சுங்க. கலெக்டர் பெட்டிஷன் கொடுத்து ஏடி சார் வந்து ஏன்பா லைட்டு நீங்கள் போடலை, லைட்டு எவ்வளோ தான் எல்லாமே ஸ்டாக் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதுக்கு அப்புறமா தான் எங்களுக்கு லைட்ஸ் வந்து அலாட் பண்ணாங்க. அப்போ என்ன சொன்னாங்கன்னா எல்இடி பல்ப்ஸ் போடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க. இப்போ 20 வோல்ட்ஸ் பல்ப் தான் போட்டுட்ருக்காங்க. அது வெளிச்சமே இல்லாத ஒரு பல்ப். அதுக்கு அப்படியே இருந்திருக்கல.
அது அப்படியே இருந்திருக்கலாம், அது மாற்றாம கூட இருந்திருக்கலாம். அதுவும் நாங்கள் வந்து பல முறை சொல்லிட்டோம், அண்ணா இதை கொஞ்சம் மாற்றுங்க, அதெல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கங்கன்ட்டு. நம்ம அது கேட்கறதுக்கு முன்னாடியே அவர் ரொம்ப கோவப்படுறாரு, ஒரு மாதிரி சிங்குலராக பேசுகிறாரு. நாங்கள் சொல்லிட்டோம், ஏன்னா நாங்கெல்லாம் உங்கள் சிஸ்டர்ஸ் மாதிரி, நீங்கள் இப்படி ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கிறவங்க நீங்கள் இந்த மாதிரி பேசக்கூடாதுன்ட்டு. அது ஒரு சிவியர் ஸ்டேஜுக்கு எடுத்துன்னு போயிடுறாரு. அந்த சண்டையே பெரிய ஒரு ஸ்டேஜுக்கு. நம்ம ஏதோ கேட்கறதுக்கு வரும்போது பப்ளிக் வந்து என்ன கேட்பாருங்க, காலையில் விடியறதுக்குள்ளே நம்மளை வந்து கேட்குறாங்க. அதை நம்ம ஒரு கொஸ்டனாக இங்கே கொண்டாந்தும்போது அவர் அதை ஏற்றுக்கிறதே இல்லைங்க. இதனால் நிறைய ப்ராப்ளம்ஸ் நான் சந்திச்சிருக்கேங்க இந்த போர்டில். ஒரு பொட்டி கடை அகற்றணும், ஒரு சின்ன சின்ன அந்த என்ன சாராய கடை இருந்ததை அகற்ற சொல்லியே சண்டை போட்டுட்டு போயிருக்கேங்க நான். பப்ளிக்கில் சாராய விற்றுட்டு இருக்காங்க, ஒரு கடை எடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு பெரிய இஷ்யூ ஆகி சண்டை போட்டுட்டு நான் இங்கேருந்து போயிருக்கேங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயமும் இருக்குது, பெரிய பெரிய விஷயமும் இருக்குங்க. எவ்வளோ தூரம் பேசியும் இருக்கு.
எத்தனை பேர் வெளியில் நடக்கும் போல?
இப்போ எல்லாருமே வந்திருக்கோங்க, எல்லாருக்குமே வேலை தேவை தான். எல்லா வார்டுக்கும் பைப் தான், எல்லா வார்டும் ஏதோ ஒன்று சொல்லி நாங்கள் அஷூரன்ஸ் பண்ணி தான் நாங்கள் ஜெயிச்சு வந்திருக்கோங்க. அப்போ அவங்களையும் இப்போ 14 பேரையும் அப்படியே தான் கேட்பாங்க, தண்ணி இல்லைங்க, லைட் இல்லைங்க, ட்ரைனேஜ் எடுக்க இல்லை. இப்போ முன்ன பின்ன என்னுடைய வார்டில் 3.5 கிலோமீட்டர் மண் ரோடு இருக்குங்க. மண் ரோடு தான் போடணும் அப்படின்றாங்க. ஆனால் எந்த ரோடுமே எங்களுக்கு கொடுக்கலைங்களே. உங்களுக்கு 1 கோடி வந்துருச்சேன்றாங்க, 3 கோடி வந்துருச்சேன்றாங்க. எங்கே வந்துச்சேன்னு தெரில, எங்கே போச்சேன்னு எங்களுக்கு தெரியலைங்க சார். Thank you.
கெலமங்கலம் தேர்வுநிலை பேரூராட்சியின் 7வது வார்டு கவுன்சிலர் KRE Nagaraj நான். இன்று நடந்த கெலமங்கலம் பேரூராட்சி மன்றத்தினுடைய சாதாரண கூட்டத்தில் எல்லா மன்ற கவுன்சிலர்களும் வெளிநடப்பு செய்தோம். இதற்கு காரணம் இந்த பேரூராட்சி மன்றத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய KP Devaraj என்பவர் அதிகார திமிரில் ஆணவத்தில் தானே கெலமங்கலத்தின் ஹோல்சேல் டீலர் என்கின்ற அடிப்படையில் செயல்படுகிறார். கடந்த 3 வருஷ காலமாக எங்களுடைய வார்டே அல்ல, வேறு தலைவர் 12 வார்டு கவுன்சிலர்களுடைய வார்டுகளுக்கு எந்த விதமான அடிப்படை வேலையும் செய்யவில்லை. உயர் அதிகாரி இடத்துல போய் அபிவிருத்தி பணிகளுக்கான பணிகளை வாங்கி வரக்கூடிய திறமையும் அவரிடம் இல்லை. அருகிலுள்ள தேன்கனிக்கோட்டை பேரூராட்சியில் இதுவரை 12 கோடி ரூபாய்க்கு பணிகள் நடந்துள்ளது. கெலமங்கலம் பேரூராட்சியில் இன்னும் 3 கோடி ரூபாய் கூட தொடவில்லை. காரணம் இவருடைய நிர்வாக திறமையின்மை, இதுதான் காரணம். அந்த வரக்கூடிய அந்த 3 கோடி ரூபாயிலே ஒரு 2 வார்டுகளுக்கு மட்டும் 2 கோடி 50 லட்சம் ரூபாய்க்கு வேலை செய்துள்ளார். மற்ற 12 வார்டுகளுக்கும் செய்து பல வார்டுகளுக்கு ஒரு பைசா வேலையும் செய்யலை. ஒரு 2-3 வார்டுகளுக்கு மாத்திரம் 10 லட்சம் 8 லட்சம் போட்டிருக்காரு. இதை நாங்கள் பல முறை அவரை சொல்லி பார்த்தோம், அவர் அதை கண்டுக்கவே இல்லை. ஒரு முறை இது குறித்து நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் புகார் கொடுத்தோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் டவுன் பஞ்சாயத்து ஏடியை விசாரணைக்கு அனுப்புனாங்க. ஏடி வந்து என்கொயரி பண்ணும்போது இனிமேல் இந்த தவறை நான் செய்ய மாட்டேன் என்று ஏறத்தாழ 2 கைகளையும் கட்டிக்கொண்டு மன்னிப்பு கேட்கிற மாதிரி பாவலா செய்தார். நாங்களும் விட்டுவிட்டோம். ஆனால் அதற்கு பிறகு அவருடைய அந்த பழைய ஆணவம் இன்னும் அதிகமாகிவிட்டது, இன்னும் அதிகமாகிவிட்டது. இதனால் நாங்கள் பொறுத்து பொறுத்து பார்த்து இன்றைக்கு 11 10 கவுன்சிலர்கள் கையெழுத்து போட்டு பேரூராட்சி மன்றத்தினுடைய தலைவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொடுத்துள்ளோம். பேரூராட்சியினுடைய செயலாளரிடம் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொடுத்துள்ளோம். 10 கவுன்சிலர்கள் போயிட்டு கொடுத்துள்ளோம். அடுத்து மாவட்ட ஆட்சித்தலைவரிடமும் பேரூராட்சிகளின் உதவி இயக்குநரிடமும் அந்த தீர்மான காப்பிகளை கொடுக்க போகிறோம். இவருடைய இந்த 3 ஆண்டு கால நிர்வாகத்தில் கெலமங்கலம் பேரூராட்சி எல்லையை ஒட்டி உள்ள சில தனியார் லேஅவுட்டுகள், இப்பொழுது கெலமங்கலம் பகுதி என்பது ஓசூரை ஒட்டி இருப்பதால் இதனுடைய நில மதிப்பு பல மடங்கு கூடிவிட்டது. அதற்காக தனியார் லேஅவுட்டுகளை போட்டுள்ளார்கள். அந்த லேஅவுட்டுகளுக்கு இவர் கெலமங்கலம் பேரூராட்சியினுடைய காசை எடுத்து சாலை போடுகிறார். பேரூராட்சிக்கு மக்களுக்கு பயன்படக்கூடிய இடத்தில் போடாமல் அந்த லேஅவுட்டுக்காரனுடைய வளர்ச்சிக்காக இவர் சாலைகளை போடுகிறார். சமீபத்தில் கூட ஒரு 22 லட்சம் ரூபாய் உள்ள ஒரு சாலையை ஒரு தனியார் லேஅவுட்டுக்கு போட்டுள்ளார். அதற்காக இவர் வாங்கியுள்ள கமிஷன் 10 லட்சம் என்று சொல்கிறார்கள். இவர் அவருடைய தனிப்பட்ட ஒரு வேலைக்காக இந்த மாதிரி பணிகளை செய்கிறார். நாங்கள் பொறுத்து பொறுத்து பார்த்தோம். அதே மாதிரி பேரூராட்சி பகுதியில் புதிதாக கட்டுகின்ற குடியிருப்புகளுக்கு பேரூராட்சி வரி போடுவதிலே பேரூராட்சி அதிகாரிகளுக்கு முன்பு இவரே போகிறார். அந்த வீடுகள் முதலாளிகளை அழைத்து.